கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும் சியோன் குமாரர் தங்கள் ராஜாவில் கலிகூற கடவார்கள். தேவன் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே கலிகூற தேவன் நமக்குள்ளே இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே நான் எதையெல்லாம் உனக்கு வைத்திருக்கிறேன், எனக்குள்ளே நீ இருக்கும் பொழுது உனக்கு ஆன காரியங்களை நான் எப்படி செய்கிறேன் பாருங்க. இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவர்களுக்கு மகிழ, அவருடைய இஸ்ரேல் மக்களுக்குள்ள அந்த எப்படி தேவன் இருந்து அந்த இதையெல்லாம் செய்து முடித்து அவர்களை வழிநடத்தினாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் உங்களுக்குள்ளே அதை வழிநடத்தி உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவில்லாமல் அவர் உங்களுக்கு எல்லாம் கைடு கொடுத்து உங்களுக்கு எங்கேயும் நீங்கள் சிதறடிக்காமல் உங்களுடைய சத்துருக்கள் ஏதாவது உங்களுக்கு நெருங்கி வந்தால் அதெல்லாம் அடித்து நொறுக்கி உங்களுக்குள்ளே அவர் பாதுகாக்க இருந்து இரத்த கோட்டைக்குள்ளே எப்படி பாதுகாக்க வைக்கப்பட்டதோ அதே போல உங்களையும் அவர் பாதுகாத்து வைத்து தேவாதி தேவன் அவருடைய அன்பிலே உங்களை எப்பொழுதும் மகிழ செய்ய அவர் செய்த அந்த மீட்பின் மூலமாக கொடுக்க எல்லாம் செய்து முடித்த அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தர இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவர்களில் மகிழ, அவரை உண்டாக்கின மக்களை எப்படி அவர் மகிழ செய்தாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதே போல சியோன் குமாரர் தங்கள் ராஜாவில் களிகூர கடவுள். இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தருணத்தை அவர் உயர்த்தி ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட இருந்து அவர் வழிநடத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்கிறது. அவர் இன்று இஸ்ரவேல் மக்களுக்கு தன்னை கொடுத்த அந்த ஆசீர்வாதமானது, அந்த உண்டாக்கின அந்த மகிழ்ச்சியை உங்களுக்கும் தருகிறேன், நீனும் என்னுடைய குழந்தைதான் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எனக்குள்ளே இருந்து நான் அவர் குழந்தையா இருக்கிறார், அவர் என் தகப்பனா இருக்கிறார், அவர் தகப்பனும் பிள்ளையும் உள்ள அந்த உறவை போல நான் உங்களுக்கூட இருக்கிறேன் தேவாதி தேவனே என்று சொல்லி நீங்கள் அவர்களுக்கு தேவனுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அவர் உங்களுக்கு கலிகூற பண்ணுகிற தேவன் உங்களுக்குள்ளே வந்து உங்களுக்குள்ளே எல்லா காரியத்தையும் செய்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். எங்கு சென்றாலும் அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறாருங்க. நீங்க கவலைப்படாதீங்க. எந்த காரியத்தை எடுத்தாலும் அவர் உங்களுக்கு நன்மையை முடித்து தருவார். இஸ்ரேல் மக்கள் செய்த அந்த அனைத்து ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்கிறார். வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார்.